அனைவருக்கும் வணக்கம். நாம் யோகவாசிஷ்டம் என்கிற அதி உன்னதமான ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பகவான் ஸ்ரீராமருக்கு அவருடைய குருவாக வந்தமைந்த வசிஷ்ட முனிவர் அருளி செய்த உபதேசங்கள் ஞான வாசிஷ்டமாக நம்முடைய கரங்களிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த பதிவிலே சித்தம் என்கிற அறிவிலே பதிவு செய்து வைக்கப்பட்ட பிறவி சார்ந்த உணர்வுகள் வெளிப்படும் போது உலக வாழ்க்கை நடப்பதும், சித்தத்திலே பதிவு செய்யப்பட்ட பதிவுகள் அழிந்துவிட்டால் அது மறுபிறவி என்று ஆகிற விடயத்தை பற்றியும் நாம் பார்த்திருந்தோம். மரணம், ஜனனம் என்பவையெல்லாம் ஜீவனுக்கு ஏற்படக்கூடிய சலனங்கள் தான் என்பதை வசிஷ்ட முனிவர் ஸ்ரீராமனுக்கு சொல்லியபடியாக நாம் பார்த்தோம். இன்றைய பதிவிலே அதை ஒட்டி வரக்கூடிய ஆயுட்காலத்தை பற்றியும் ஜீவனை பற்றியுமான பல நுணுக்கங்களை பார்க்க இருக்கிறோம். மனிதர்களின் ஆயுட்காலம் ஒவ்வொரு யுகத்தின் போக்குப்படி, அதாவது கால காரிய கர்ம வித்தியாசங்களை அனுசரித்து நிர்மாணிக்கப்படுகிறது. இந்த கிரமத்தை அனுசரித்து கலியுகத்தில் நூறு வருஷமும், துவாபர யுகத்தில் இருநூறும், திரேதா யுகத்தில் முன்னூறும், கிருத யுகத்தில் நானூறுமாக ஏற்பட்டுள்ளது. இந்த ஆயுட்காலங்கள் கிரமமாகவும் சாஸ்திர ரீதியாகவும் வாழ்க்கையை நடத்துகிறவர்களுக்கே ஏற்றன. சாஸ்திர விரோதமான நடத்தையை உடையவர்களுக்கு அக்கர்மங்களுக்கு ஏற்றபடி ஆயுட்காலம் குறைவுபடும். அகால மரணம் ஏற்படுவது பூர்வ வாசனையின் காரணத்தாலே தவிர வேறு காரணத்தால் அல்ல. ஆயுட்காலத்தை பற்றி வசிஷ்ட முனிவர் இங்கே சொல்லுகிறார். நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த கலியுகத்திலே மனிதர்களின் சராசரி ஆயுட்காலம் என்பது நூறு வருடங்கள் என்று கொண்டால், அதற்கு முந்தைய துவாபர யுகத்திலே இருநூறு ஆண்டுகளும், அதற்கு முந்தைய திரேதா யுகத்திலே முன்னூறு ஆண்டுகளும், கிருத யுகத்திலே நானூறு ஆண்டுகளுமாக ஏற்பட்டதாக சொல்லுகிறார். நம்முடைய பஞ்சாங்கங்களிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கணக்குப்படி பார்த்தால் கலியுகத்தின் காலம் என்பது நான்கு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் ஆண்டுகள் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு முந்தைய துவாபர யுகம் எட்டு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் ஆண்டுகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியே ஒவ்வொரு யுகத்திற்குமான ஆண்டுகள் சொல்லப்பட்டிருக்கின்றன.
கலியுகத்தை காட்டிலும் மேம்பட்டவையாகவே முந்தைய யுகங்கள் இருந்திருக்கின்றன என்று கொள்ள வேண்டியிருக்கிறது. கலியுகம் குறைவாக இருக்கிறது. இந்த கலியுக வாழ்க்கையிலே மனிதர்களுடைய ஆயுட்காலம் குறைவாக இருக்கிறது. அதிலும் அற்ப ஆயுள் என்பது மனிதர்களுடைய செயல்பாடுகளை பொறுத்தும் அவர்கள் கர்ம வினைகளை பொறுத்தும் மாறுபடுகின்றன என்று குறிப்பிடுகிறார். அகால மரணங்கள் என்பவை ஏற்படுவதற்கு முந்தைய பிறவிகளை செய்திருந்த கொடும் குற்றங்கள் காரணமாக இருந்தன என்பதாகவும் இங்கே வசிஷ்ட முனிவர் குறிப்பிடுகிறார். நம்முடைய முன்னோர்கள் இதை சொல்லி இருக்கிறார்கள். எந்த காரணத்தை கொண்டும் எந்த உயிரும் துன்புறுவதற்கு நீ காரணமாக இருந்து விடாதே. நீ செய்கின்ற குற்றங்கள் உன்னுடைய ஆன்மாவிலே பதிவு செய்து வைக்கப்பட்டு அதற்கான தண்டனை உனக்கு அடுத்தடுத்த பிறவிகளிலே கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அகத்திய மாமுனிவர் அருளி செய்த கர்மகாண்டம் கௌமுதி நூல் என்கிற நூலை நாம் வாசித்தோம். அதிலே பிறவியிலே ஊனம் என்பது ஏற்பட்டு உடல் குறைபாடுகள் ஏற்படக்கூடியவர்கள் முந்தைய பிறவிகளிலே ஜீவராசிகளை துன்புறுத்தியவர்களாக இருப்பார்கள். மனிதர்கள் அல்லாத மற்ற ஜீவராசிகளையோ அல்லது மனிதர்களையோ தங்களுடைய கொடுங்கோன்மையின் காரணமாக ஊனமாக்கி இருப்பார்கள். அதன் தண்டனையை இப்போது அனுபவிக்கிறார்கள் என்பதாக சொல்லியிருந்தார்கள். இவற்றையெல்லாம் பார்க்கும் போது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இங்கே சொல்லப்பட்ட கருத்துக்கள் உண்மையா பொய்யா என்று ஆராய்வதை விடுத்து நாம் இந்த பிறவியிலே எந்த உயிருக்கும் தீம்பளிக்க கூடாது. அப்படி தீம்பளித்தால் அதன் வினையை மறுபிறவியிலே அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்பதை ஒருவன் புரிந்து கொண்டால் அவன் யோக்கியனாக மற்ற உயிர்களுக்கு துன்பம் செய்யாதவனாக இருப்பான். இவனை ஒழுக்கமயப்படுத்துவதற்காக இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டன என்று கூட நாம் கருத்திலே கொள்ளலாம். எது எப்படியாக இருந்தாலும் மனிதன் என்று தன்னை அறிவித்துக் கொள்ளக்கூடியவன், பராபரத்தினுடைய உருவத்தை கொண்டிருப்பதாக கருதி கொள்ளக்கூடியவன், பராபரம் எப்படி எல்லா உயிர்களும் சமமாக படைத்து எல்லா உயிர்களையும் தன்னுடைய குழந்தைகள் என்று கருதுகிறதோ அதுபோல மனிதன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு விட்டவன் எல்லா உயிர்களையும் சமமாக பார்க்க பழக வேண்டும். யாதொரு உயிருக்கும் எந்த ஒரு தீம்பையும் செய்யக்கூடாது என்கிற கருத்தை மாத்திரம் இங்கே உட்கொள்ள வேண்டி இருக்கிறது. மரணம் என்ற ஸ்திதியிலே ஏற்படும் அனுபவங்கள் மனிதர்களின் நடத்தை, பழக்க வழக்கங்கள், கர்மங்கள் இவைகளை தழுவியே சம்பவிக்கின்றன. பொதுவாக மானிட வர்க்கம் ஆறு பாகங்களாக பிரிக்கப்படலாம். அதாவது அதமம், மத்திமம், சொல்பம் என்று மூன்று வித பாப கர்மங்களை செய்பவர்களும், அதே மாதிரி மூன்று வித புண்ணிய கர்மங்களை செய்பவர்களுமாக ஒவ்வொரு வகுப்பைச் சேர்ந்தவர்களின் அனுபவங்களும் வேறு விதமாகும். மரணம் என்ற மோகம் ஜீவனுடைய பூர்வ கர்மங்களையும் தழுவியும் தற்காலத்திய கர்மங்களை தழுவியும் ஏற்படும். மரணத்திற்கு முன் ஜீவநாடிகளின் சம்பந்தம் என்பது குறைந்து அதனால் இந்திரியங்களின் சக்தியும் குறைந்து இதை தொடர்ந்து தேகத்திற்குண்டான கிரியைகள் விபரீதமாக நடைபெற்றும் சுவாசம் மெலிந்தும் கடைசியாக உள்ளுக்கும் வெளிக்கும் உள்ள சம்பந்தம் நின்று விடுகிறது.
அப்பொழுது உடலானது மரணத்தை அடைந்ததாக பாவிக்கப்படுகிறது. அப்பொழுது இந்த ஜீவன் வாசனைகளை திரட்டி கொண்டு உடலை விட்டு நீங்கி பிரபஞ்சத்தின் பூத சம்பந்தமின்றி சூட்சும ஸ்திதியிலே இருக்கின்றது. இந்நிலையில் தான் நரக சொர்க்க போகங்களை எல்லாம் அனுபவிக்கின்றது. இந்த ஸ்திதியில் விருட்சம், மிருகம், இன்னும் இதர பிராணிகளாகிய ஜன்மங்களை அனுபவிக்கலாம். எல்லாம் கனவில் காணும் காட்சி போல் நடைபெறும். எவ்வளவு காலம் இந்த ஜீவன் சூட்சும ஸ்திதியில் இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஸ்திதி காலதேச கட்டுப்பாடுகளுக்கு அடங்காமல் இருப்பதாலும் இந்திரியங்களுக்கு நியதியால் உண்டான கட்டுப்பாடுகளையும் விட்டிருப்பதாலும் வெகு காலத்திய அனுபவங்களை, அதாவது ஜாக்கிரத் அவஸ்தையை தழுவிய காலப்பிரமாணத்தை ஒத்து சொற்ப நேரத்தில் அனுபவிக்கலாகும். இந்த ஸ்திதியின் காலப்பிரமாணம் கனவுக்கு உண்டான காலப்பிரமாணமேதான். இந்த அனுபவங்கள் தீர்ந்தவுடன் ஜீவன் பழைய வாசனைகளின் காரணமாக புதிய உடலை காண விரும்பி இது அகப்பட்டவுடன் அதை அடைகின்றது. சூத்தும ஸ்திதியிலே ஜீவனுக்கு இருப்பிடம் எங்கே என்று கேட்கலாம். அது எவ்விடத்திலும் தோன்றும் நிலையில் இருக்கிறது. ஆகையால் எங்கே தக்க உடலை உணர்கிறதோ அவ்விடம் ஜனனத்தை எடுத்துக் கொள்ளுகிறது. ஆகவே மரணம் என்ற கதி உடலுக்குத்தான் ஏற்படுகிறதே தவிர ஜீவனுக்கு அல்ல. ஜீவன் சித்தின் சொரூபம் ஆகையால் சித் ஒன்றாகையால் ஒரு ஜீவன் அழிவதென்றால் எல்லா ஜீவன்களும் அழிய வேண்டும். ஆகையால் அழிவு ஜீவனுக்கு அல்ல. இங்கே வசிஷ்ட முனிவர் மிக நுணுக்கமான கருத்துக்களை சொல்லுகிறார். ஒரு மனிதன் தன் வாழ்நாளிலே செய்யக்கூடிய நல்வினை தீவினை ஆகியவற்றை சித்தம் தனக்குள்ளே பதிவு செய்து வைத்துக் கொண்டு இந்த உடலுக்காக கொடுக்கப்பட்ட காலப்பிரமாணம் முடிந்தவுடனே உடலை விட்டு நீங்கி சூட்சும நிலையிலே பல காலம் இருக்கிறது. ஒரு ஜீவன் உடலை விட்டு நீங்கி எப்போது பிறவி எடுக்கும் என்பதை எவராலும் சொல்ல முடியாது. அது கர்ம வினைகளுக்கு அனுசரித்து நடக்கிறது. நல்வினைகள் புண்ணிய கர்ம வினைகள் அதிகமாக இருந்தால் வேகமாக மறுபிறவி எடுத்து மோட்சத்தை நோக்கி நகர வேண்டிய காரியம் இருந்தால் அதற்கான உடல் என்பது கிடைக்கும் போது பிறவி என்பது வாய்க்கிறது. கொடிய கர்ம வினைகளை செய்திருந்து மிகப்பெரிய குற்றங்களை செய்திருந்து தொடர்ந்து பற்பல விதமான துன்பங்களையும் வேதனைகளையும் சந்தித்தாக வேண்டிய கர்ம வினை என்பது ஆன்மாவிலே பந்தப்படுத்தியிருந்தால் வேக வேகமாக பிறவிகள் ஏற்படும். அந்த பிறவிகளிலே துன்பங்கள் ஏற்படுவதும் நிலையாக நடந்து கொண்டே இருக்கும். எனவே இந்த பிறவியிலே வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் யாதொரு காரணத்தை கொண்டும் எந்த ஒரு உயிரையும் இம்சிக்க கூடாது, பாவ வினைகளை செய்யக்கூடாது. இந்த பிறவியில ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாம் முற்பிறவியில் செய்த கர்மவினைகளால் ஏற்பட்டவை என்று புரிந்து கொண்டு தலைவணங்கி அவற்றை ஏற்று சகித்து நடக்க பழக வேண்டும்.
எப்பொழுது நமக்கு எது நடக்கிறதோ இது எல்லாமே நம்முடைய கர்மவினை காரணமாக ஏற்பட்டவை என்பதை புரிந்து கொண்டு பராபரத்திடம் தன்னுடைய பாப கர்ம வினைகளுக்காக மன்னிப்பு கோரியும் இப்போது வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையை சரியாக பராபரத்தின் இஷ்டப்படி புரிந்து கொண்டு நேர்வழி நடப்பதும் இவையெல்லாம் தான் ஒரு ஆன்மா நன்னிலை பெறுவதற்கான வழிகள் என்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. எனவே மரணம் என்பது இந்த உடல் கொண்டு வாழ்ந்திருக்கக்கூடிய ஜீவன் என்பது தன்னுடைய கர்ம வினைகளை சுமந்து கொண்டு அடுத்த உடலை நோக்கி பயணிக்கக்கூடிய பயணமே அல்லாது முடிவல்ல. ஜீவனுக்கு முடிவு என்பது கிடையாது. முடிவு என்கிற ஒன்று ஜீவனுக்கு இல்லாது போய்விட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முடிவு என்பது ஒருவேளை ஜீவனுக்கு இருப்பது உண்மையாக இருந்தால் ஜீவன் என்பது பராபரத்தின் துகள்கள் மாத்திரமே. பராபரம் என்கிற ஒன்று இல்லாமல் போய்விட்டால் தான் ஜீவன் என்பது இல்லாமல் போகும். இதற்கு வாய்ப்பே இல்லை. பராபரம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. அதன் துகள்களாக இருக்கக்கூடிய ஜீவன்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. இதற்கு எந்த முடிவும் கிடையாது. ஆரம்பமும் இல்லை, தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. இது இப்படியே பயணப்பட்டு போய்க்கொண்டே இருக்கிறது. ஆனால் இதை முடித்து வைக்கக்கூடிய சக்தி மனிதர்களுக்கு இருக்கிறது. பராபரத்தின் விருப்பத்தின்படி ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணி நல்வழி நடந்து நற்கதி பேணினால் இந்த பிறப்பு இறப்பு என்கிற இந்த சுழற்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இதை செய்வதும் நம்முடைய எண்ணத்திலே தான் இருக்கிறது. நல்ல குருமார்கள் வாய்த்து அவர்கள் சொல்லியபடியாக யோக வாழ்க்கையிலே பயணிக்கக்கூடியவர்கள் இந்த பிறவி தலையை வெட்டி நிம்மதியான நிலையிலே, சூட்சும நிலையிலே இருக்கட்டும் அல்லது வேறு நல்ல நிலைகளாக இருக்கட்டும், நன்னிலை பெற்று ஆன்மாவை நிம்மதியான நிலைக்கு அழைத்துச் செல்ல முடியும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.